natrinai padal. பாலை மாங்குயில் ஏக்கம் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பொருள் வயிற் பிரிந்த தலைவன் பருவம் உணர்ந்த நெஞ்சிற்கு உரைத்தது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவன் நெஞ்சம். இரும் கண் ஞாலத்து ஈண்டு தொழில் உதவிப் பெரும் பெயல் பொழிந்த வழி நாள் அமையத்து பல்பொறி அரவின் செல்புறம் கடுப்பு யாற்று அறல் நுணங்கிய நாட்பதவேனில் இணர் துதை மாஅத்த புணர் குயில் விளித்தொறும் நம்மை நினையும் நெஞ்சமொடு மிகக் கேட்டொறும் கலுழுமால் பெரிதே காட்டு. குறும் பொறை அயல் நெடுந் தாள் வேங்கை அம் பூந் தாது உகன்னு நுண் பல் தித்தி மாவியோளே. பெரிய இடமகன்ற இவ்வுலகின்கண் உயிர்களுக்குரிய நெருங்கிய தொழிலைக் கொடுத்துப் பெருமழை பெய்துவிட்ட பிற்றைநாட் காலையிலே பல புள்ளிகளமைந்த பாம்பு ஓடும்போது அதன் முதுகு நௌயுமாறு போல யாற்றுநீர் நுணுகியோடா நின்ற செவ்வி அமைந்த இள வேனிற் பருவத்திலே பூங்கொத்துக்கள் நிரம்பிய மாமரத்தின் கண்ணவாகிய பெடையொடு புணர்கின்ற குயில் கூவும்பொழுதெல்லாம் காட்டின் கணுள்ள சிறிய மலையின்பக்கத்தவாகிய நீண்ட அடியையுடைய வேங்கை மரத்தின் அழகிய பூந்தாது உதிர்ந்தாற்போன்ற நுண்ணிய பலவாய சுணங்கு பரந்த மாமை நிறத்தையுடையாள் நம்பால் நினைந்து விடுத்த நெஞ்சுடனே அக்குயில் ஒன்றனையொன்று அழைக்கின்ற ஓசையைக் கேட்டுந்தோறும் காமமானது தன்வரம்பு கடந்து மிக அதனாலே பெரிதும் அழுது துன்பமுழவா நிற்குமே. Natrinaiப் பாடல் தலைவன் பிரிவால் வாடும் தலைவியின் நிலையை வருணிக்கிறது. உலகம் தழைக்க மழை பொழிந்த பின்பும் இளவேனில் காலத்தில் குயிலின் கூவல் அவளுக்குத் துன்பம் தருகிறது. வேங்கை மரத்தின் பூந்தாது போன்ற சுணங்குடன் மாநிறம் கொண்ட அவள் குயிலின் ஓசை கேட்கும் போதெல்லாம் தலைவனை நினைத்து காமம் மீதூர அழுது புலம்புகிறாள். தலைவனின் பிரிவை ஆற்ற முடியாமல் அவள் வேதனைப்படுவதை இப்பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.